இந்தியாவும் பாகிஸ்தானும் விரும்பினால் சமரச நடவடிக்கைகளில் ஐநா பங்கெடுக்கும் ஐநா சபை பொதுச் செயலாளர் paan kee-moon தெரிவித்துள்ளார். இரண்டு நாள் பயணமாக pakistan செல்லும் அவர் அதற்கு முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசியதாவது: எல்லையில் நடந்த சம்பவங்களால் உயிரிழப்புகள் ஏற்பட்டது அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். அதே நேரம் பிரச்சினைகளை தீர்க்க இரு நாடுகளும் பேச்சுவார்த்தைகளை நடத்த முயற்சிகள் மேற்கொள்வது நம்பிக்கை ஊட்டுவதாக உள்ளது. இதனை நான் வரவேற்கிறேன். இந்தியாவும் பாகிஸ்தானும் விரும்பினால் மட்டுமே சமரச நடவடிக்கைகளில் ஐநா பங்கெடுக்கும். அதுவரை இரு நாட்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை மூலம் ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். எல்லையில் பதற்றமான சூழல் நீண்டகாலமாக நிலவி வருகிறது. ஐநாவின் பாதுகாப்பு கண்காணிப்பாளர்கள் போரை தவிர்ப்பதற்கு முடிந்தவரை முயன்று வருகிறார்கள். இந்த விவகாரத்தில் ஐநா பாதுகாப்பு கண்காணிப்பாளர்கள் அரசியல் ரீதியாக தலையிடுவது இல்லை என்பதால் இரு நாட்டு அரசுகளின் கையில்தான் தீர்வு உள்ளது. இவ்வாறு paan kee-moon தெரிவித்தார்.